அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தொட்டிப்பாளையம் ஏரியாவில் இருக்குது. திருப்பூரில் தொட்டிப்பாளையம் டு கலிப்பாளையம் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 30 சென்ட் இடத்தோட இந்த வீடு வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ரோடு முகப்புலேயே வந்துட்டு ரோடுலேருந்து ரொம்ப நியர்பையாகவே அந்த வீடும் இடமும் வந்து இருக்குது.
தொடர்ந்து வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். என்னன்னா, நம்ம மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் ரெண்டாக கம்பெனி
திருப்பூர் மாவட்டம் தொட்டிப்பாளையம் டு கலிப்பாளையம் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது.
ஸோ இந்த ஒரு ஸ்பாட்டில் வந்து நீங்கள் டொயோட்டா ஸோ இந்த மாதிரி கம்பெனி என்னன்னா, ஃபினான்ஷியலாக வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்ட்ராட்டஜிலாம் வாங்குறாங்க.
இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 1.5 கோடி பக்கம் சொல்கிறாங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.
அதாவது
கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க.
இந்த டொயோட்டாவை நீங்கள் வந்து வந்து அனாலிசிஸ் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத இருக்குது.
எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
இதுக்கான பல நம்பர்ஸ் இருக்குது.